இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, இல்ல இதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க கண்டிப்பா நீங்க. அப்படிப்பட்ட நீங்க எல்லாருமே ஸ்கூல்ல உங்களுக்கு மேக்சிமம் இந்த ஸ்பேஸ்ல நம்மளோட சோலார் சிஸ்டத்துல மொத்தமா 8 கிரகங்கள் இருக்கு. அந்த 8 கிரகங்களும் சூரியனை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா அப்படி சொல்லி கொடுத்த எல்லாமே பொய்ன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனா ஆமாங்க, நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய சூரியனை மையமா வச்சு நம்ம பூமி உட்பட மற்ற கிரகங்களா இருக்கட்டும், எரிக்கற்கள், காமட், நிலவுகள், இது எல்லாமே சூரியனை மையமா வச்சு உண்மையிலே சுத்தி வந்துட்டு இருக்கல. எல்லாத்துக்கும் மேல நம்மளோட சூரியனே ஒரு இடத்துல நிலையா இல்ல, அதுவும் நகர்ந்துட்டு இருக்கு. நம்ம சோலார் சிஸ்டம் மொத்தமே நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. இதை பத்தி எல்லாத்தையும் தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க நண்பா. Welcome back அந்த நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. முதல்ல நம்ம ஸ்கூல்ல நம்ம படிக்கும் போது ஆரம்பத்தில் நம்ம சோலார் சிஸ்டத்தை பத்தி நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து எந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ தான் நம்ம இந்த கண்டென்ட்டுக்குள்ள போக போக உள்ள போக போக அதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு கிளியரா கொஞ்சம் புரியும், குழப்பாம இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல்ல வந்து இந்த சோலார் சிஸ்டத்துல மொத்தமா 9 கிரகங்கள் இருக்கு. அந்த 9 கிரகங்களும் சூரியனை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு, தன்னைத்தானே சுத்திக்கிட்டும் சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா லேட்டரா ப்ளூட்டோ அப்படிங்கிற பிளானட் நம்மளோட சூரிய குடும்பத்துல அது ஒரு கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் அறிவிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட சோலார் சிஸ்டத்துல மொத்தமா 9 கிரகங்கள் இல்லை, 8 கிரகங்கள் தான் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்து இப்போ வரைக்கும் வந்து அப்படிதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா நம்ம பூமி வந்து தன்னைத்தானே சுத்தி வந்துட்டு சூரியனும் சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இப்படி பூமி வந்து தன்னைத்தானே சுத்துறதுனாலதான் கிழக்கில் சூரியன் உதித்து மேற்கில் மறையுது, இந்த மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சர்ஸ்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இப்படி சொல்லி கொடுத்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சூரியன் ஒரு இடத்துல நிலையா இருக்குது, நம்ம பூமி உட்பட மற்ற எல்லா கிரகங்களும் தன்னைத்தானே சுத்தி வந்துகிட்டு சூரியனையும் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா லேட்டரா போக போக தான் நம்ம வந்து கொஞ்சம் வளர வளர நம்மளோட பூமி வந்து ஒரு நீள்வட்ட பாதையில நம்மளோட சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு, தன்னைத்தானே சுத்திக்கிட்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நம்ம டீச்சர் சொல்லி கொடுத்ததை இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் ஸ்பேஸ்ல விண்வெளியில நம்ம சோலார் சிஸ்டத்துல நடக்கிற விஷயம் உண்மையிலே இப்படி நடக்கல, அது வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு. அது எப்படி நடக்குது அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய சூரியனையும் நம்ம பூமியையும் எக்ஸாம்பிளா வச்சு உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி நான் சொல்றேன். இப்ப நம்ம பூமியை வந்து ஒரு பொருளா எடுத்துக்கோங்க, பிளஸ் நம்ம சூரியனை ஒரு பொருளா எடுத்துக்கோங்க. ஆனா நம்ம சூரியனுடைய நிறை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம், நம்ம பூமியை விட பல மடங்கு ரொம்ப அதிகம். சொல்ல போனா நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிரகங்களை, அந்த காமெட்ஸ், நிலவுகள், இது எல்லாத்தையும் விட அதிகமான நிறைய கொண்டது தான் நம்ம சூரியன். தெளிவா சொல்லணும்னா நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், நிலவுகள், அந்த எரிக்கற்கள், இது எல்லாத்தையும் விட 99.9% அதிக நிறை கொண்டது தான் நம்மளோட சூரியன். மிச்சம் மீதி எல்லாம் தான் அந்த எரிக்கற்கள், காமெட்ஸ், நிலவுகள், கிரகங்கள் இது எல்லாமே. நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், அந்த தொலைவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 150 மில்லியன் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இருக்கு. என்னதான் சூரியனுக்கும் நம்மளோட பூமிக்கும் இவ்வளவு தொலைவுகள் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் இடைப்பட்ட பகுதியில சென்டர்ல சென்டர் ஆஃப் மாஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் மாஸ் பாயிண்ட பேரி சென்டர் அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க. இந்த பேரி சென்டரை மையமா வச்சுதான் நம்ம சூரியன், பூமி, மற்ற கிரகங்கள் இது எல்லாமே அந்த பேரி சென்டரை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு. நம்ம சூரியன் கூட நிலையா ஒரு இடத்துல இல்ல, அந்த பேரி சென்டரை மையமா வச்சு சூரியனும் சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த ஒரு விஷயத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம சூரியன், நம்ம பூமி இது ரெண்டுமே அந்த பேரி சென்டரை மையமா வச்சு ஆர்பிட் பண்ணி சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இப்போ இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், இந்த சென்டர் ஆஃப் மாஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பேரி சென்டர் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இப்போ ஒரு ஸ்கேலை உதாரணமா எடுத்துக்கலாம். இப்போ ஸ்கேலோடைய அந்த சென்டர் ஆஃப் மாஸ், அதாவது சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த centre of gravity, centre of mass அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்கேலோடைய நடுப்பகுதியில் நம்ம விரலை வச்சு அப்படி நகர்த்திட்டே வந்தோம்னா எந்த இடத்துல அந்த ஸ்கேல் அப்படிங்கிறது சாயாம பேலன்ஸா வந்து ஒரு இடத்துல நிக்குதோ அந்த இடத்துல தான் அந்த ஸ்கேலோடைய centre of mass, centre of gravity அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஸ்கேலோடைய அந்த சென்டர் ஆஃப் மாஸை கண்டுபிடிக்கிறது இப்படி நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனா நம்ம சூரியனுடைய நிறை அப்படிங்கிறது நம்ம பூமியை விட ரொம்பவே அதிகம். அப்போ நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் மாஸ், அதாவது சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஒரு விதமா கண்டுபிடிக்கலாம். அதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு ஹேமர், அதாவது சுத்தியலை வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சுத்தியலோடைய தலைப்பகுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கும். அந்த தலைப்பகுதியில வெயிட் அதிகமா இருக்கிறத நீங்க சூரியனா வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, இன்னொரு எட்ஜ் பகுதியை பூமியா கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல ஸ்கேலோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி ஸ்கேலோடைய அந்த நடுப்பகுதியில் நம்ம விரலை வச்சு நகர்த்தி அப்படியே கொண்டு போய் சென்டர்ல வச்சு ஸ்கேலோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த விரல் நகர்த்தி அதோட சென்டர் பாயிண்ட்ல கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா இதுல கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். காரணம், அந்த சுத்தியல் அப்படிங்கிறது அதோடைய தலைப்பகுதி அதிக நிறை கொண்டதா இருக்கிறனால, எடை அதிகமா இருக்கிறனால நம்ம எவ்வளவுதான் வந்து சென்டர் பாயிண்டை நோக்கி நம்ம விரலை நகர்த்தினாலும் சுத்தியலோடைய சென்டர் பாயிண்டை நோக்கி அந்த விரலை நகர்த்த நகர்த்த அந்த சுத்தியலுடைய வெயிட் அதிகமா இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதியை நோக்கி மெல்ல மெல்ல அந்த சுத்தியல் சாய ஆரம்பிக்கும். ஸோ அந்த சுத்தியலும் பேலன்ஸா நிக்காது, ஸ்கேல் நின்ன மாதிரி. ஸோ இந்த இடத்துல அதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அந்த சென்டர் பாயிண்ட்ல அந்த விரலை வைக்கிறதுக்கு பதிலாக சுத்தியலுடைய தலைப்பகுதியை நோக்கி மெல்ல மெல்ல நம்ம விரலை வந்து அந்த சென்டர்ல இருந்து அப்படியே நகர்த்தி கொண்டு போய் அந்த சுத்தியலுடைய எடை அதிகமா இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதி கிட்ட நம்ம விரலை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த சுத்தியல் அப்படிங்கிறது பேலன்ஸ் ஆகிடும். ஸோ சுத்தியலோடைய தலைப்பகுதி கிட்ட நம்ம விரலை வைக்கும் போது பேலன்ஸ் ஆகி நிற்கும் போது இங்க தான் அதோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த ஒரு உதாரணத்தை நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி எங்க இருக்கு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம உதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ அந்த சுத்தியலுடைய தலைப்பகுதி அதிக நிறைய இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதி நம்ம சூரியனா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரி சுத்தியலுடைய இன்னொரு எட்ஜ் பகுதியை பூமியா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தியலுடைய அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணமோ அதே மாதிரி நம்ம பூமியிலிருந்து அப்படியே விரல அப்படியே நகர்த்தி கொண்டு வந்து நம்ம சூரியனுக்கு பக்கத்தில் கொண்டு வந்தோம்னா, ஆல்மோஸ்ட் சூரியனுக்கு உள்ளேயே கொண்டு போனோம் மட்டும்தான் அந்த சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய சென்டர் ஆஃப் கிராவிட்டி எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் நம்ம சூரியனுக்குள்ள தான் அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படி, அதாவது சென்டர் ஆஃப் மாஸ் அப்படிங்கிற அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா சூரியனுடைய மையப்பகுதியில், சூரியனுடைய மையப்பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு. இப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த centre of gravity, centre of mass அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது சூரியனுக்குள்ளேயே இருக்கு. ஆனா சூரியனுடைய மையப்பகுதியில் இல்ல, மையப்பகுதியிலிருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்கு. ஆனா இந்த centre of gravity barycentre அப்படிங்கிறது நிலையா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலையா இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பூமிக்கும் நம்ம சூரியனுக்கும் எக்ஸாம்பிளா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது சூரியனுக்குள்ளே இருக்கு, ஆனா மையத்துல இல்ல, கொஞ்சம் தள்ளி இருக்கு. அதுவே நம்ம ஜூபிட்டருக்கும் நம்மளுடைய சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படிங்கிற அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா சூரியனுக்கு வெளியே தான் அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது இருக்கு. இது எப்படிடா சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம சூரியனும் பூமியும் அப்படி வச்சு கம்பேர் பண்ணும்போது நம்ம பூமி தான் சூரியனை விட ரொம்ப நிறைய கம்மி, சூரியன் நிறைய அதிகமா இருக்கு. ஆனா நம்ம ஜூபிட்டர் அண்ட் சூரியனை கம்பேர் பண்ணும்போது நம்ம பூமியை விட பல மடங்கு மாஸ், அதாவது நிறைய அதிகமா கொண்டது தான் நம்மளோட ஜூபிட்டர் வியாழன் கிரகம் அப்படிங்கிறது. ஆனா அது சூரியனை விட அதிகமான நிறை கொண்டது கிடையாது. அப்படி பார்க்கும்போது நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களை விட அதிகமான நிறை கொண்ட ஒரு கிரகமா நம்மளுடைய வியாழன் ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பிளானட் இருக்கும் போது அந்த சுத்தியில எக்ஸாம்பிள் எடுத்த மாதிரி திரும்ப எடுத்துக்கிட்டா சுத்தியலுடைய தலைப்பகுதி சூரியன் தான், அது எடை அதிகமாக தான் இருக்கு. ஆனா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஜூபிட்டர் வியாழன் கிரகமும் கொஞ்சம் நிறை அதிகமா இருக்கக்கூடிய, எடை அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனால நம்ம முதல்ல கையை வந்து ரொம்ப பக்கத்துல கொண்டு போனால சுத்தியலுடைய தலைப்பகுதிக்கு அதே மாதிரி திரும்ப கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் முன்னாடி தள்ளி கொண்டு போனாலே போதும், அந்த சுத்தியல் அப்படிங்கிறது பேலன்ஸ் ஆகி நின்றோம். ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வியாழன் கிரகம் கொஞ்சம் எடை இருக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால நம்ம விரல முன்னாடி கொண்டு போன மாதிரி ரொம்ப பக்கத்துல கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, சுத்தியலுடைய கொஞ்சம் தலைப்பகுதிக்கு கொஞ்சம் முன்னாடி கொண்டு போனாலே போதும், அந்த சுத்தியல் அப்படிங்கிற பேலன்ஸ் ஆகி நின்றோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய சூரியனுக்கும் ஜூபிட்டருக்கும் இருக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட் அப்படிங்கிறது சூரியனுக்கு வெளியவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்தோட எடையை பொறுத்தும் அந்த கிரகத்துக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த சென்டர் பாயிண்ட், அதாவது பேரி சென்டர் அப்படிங்கிறது மாறுபடும் அப்படின்னு நம்மளுடைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது மூலமா நம்ம எளிமையா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம பூமி மட்டும் இல்லாம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களா இருக்கட்டும், நம்ம சூரியன் உட்பட எல்லாமே அந்த பேரி சென்டர் அப்படிங்கிற ஒரு மைய பகுதியை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சூரியன் உட்பட பூமி மற்ற கிரகங்கள் எல்லாமே எப்படி ஒரு மையப்பகுதியை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கோ அதே மாதிரி அந்த மையப்பகுதி சுத்தி வந்துட்டு இருக்க எல்லா பருப்பொருட்கள் எல்லாமே நிலையா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. எப்படி அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்தோட நிறைய பொறுத்தும் மாறுபடுதோ அதே மாதிரி பூமி சூரியன் எல்லாமே அந்த மையப்பகுதி சுத்தி வந்துட்டு இருக்கிறதையும் தாண்டி நம்ம பால்வெளி என்றத்துல, அதாவது மில்கி வே கேலக்சில நகர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. அதாவது இப்போ நம்ம சூரியனை நம்ம பூமி வந்து தன்னைத்தானே சுத்தி வந்துட்டு இருக்குல்ல, அப்படி ஒரு வாட்டி சுத்தி வந்துட்டா, சூரியனை முழுசா சுத்தி வந்துட்டா அது நம்ம ஒரு வருஷம் 365 நாள் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிறதோல்ல. அப்படி ஒரு தடவை முழுசா நம்ம சூரியனை பூமி வந்து சுத்தி வந்து ஒரே இடத்துல வந்து நிக்குமான்னு கேட்டீங்கன்னா நிக்காது. நம்ம பூமி வந்து வேற ஒரு இடத்துல தான் நிற்கும். சொல்லப்போனா நம்ம சூரிய குடும்பமே வேற ஒரு இடத்துல தான் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்க ஒவ்வொரு நாட்களுக்கு ஒருக்க நகர்ந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு இடத்துல இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கறதான் உண்மை. அந்த வகையில நம்மளோட பால்வெளி அண்டத்துல அது பாட்டு நம்ம சூரிய குடும்பமும் நகர்ந்துகிட்டே இருக்கு. நம்ம பால்வெளி அண்டமும் கூட கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகி நகர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தது மூலமா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா கிளியரா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம சூரிய குடும்பத்தோடைய அந்த சுற்றுவட்ட பாதை உண்மையிலே எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க ஈஸியா புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். நம்ம சூரியன் உட்பட எல்லா கிரகங்களும் நம்மளுடைய பால்வெளி அண்டத்துல மில்கி வே கேலக்சில அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டே இருக்கு நம்ம மில்கி வே கேலக்சியோட சேர்ந்து. ஸோ அதுதான் உண்மை. மற்றபடி நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல படிச்ச மாதிரி நம்ம சூரியனை மையமா வச்சு சுத்துறது உண்மைதான். பட் ஆனா அது நிலையா இருந்துகிட்டு சுத்தல, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மையமா வச்சு நம்ம சூரியனும் சுத்தி வந்துட்டு இருக்கு, நம்ம சூரியனை மையமா வச்சு மற்ற கிரகங்களும் சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில இந்த வீடியோ பார்த்தது மூலமா உங்களுக்கு அது ஒரு விஷயம் வந்து தெளிவா புரிஞ்சிருக்கும், ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விண்வெளி சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், நிறைய இன்ஃபர்மேஷனை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா
நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ண வரீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோ நண்பா. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.